أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون. وإن لك لأجرا غير ممنون. وإنك لعلى خلق عظيم. فستبصر ويبصرون.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா ஹுசூசன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். நம்ம ஏற்கனவே பார்த்த 42வது தொடரில் இருக்கக்கூடிய செய்திகளை சுருக்கமாக சொல்கிறேன். ஆசுர் இப்னு ஷாம் இப்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஷாம் அவங்களுடைய சந்ததிகள். இவர்கள் அனைவருமே அசிரியா என்னும் தேசத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். நவீன வரலாற்று அறிஞர்கள் அதனை சுமேரியன் எம்பையர் என்று அழைப்பார்கள். இப்ப சினார் தேசத்தில் ஹாமுடைய சந்ததிகள் அனைவருமே வாழ்ந்து வந்தார்கள். இந்த ஹாமுடைய சந்ததிகளுடைய அரசன் நம்ருத் இப்னு கன்னான். நவீன அறிஞர்கள் இவனை சார்கான் the great என்று அழைப்பார்கள். இந்த ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் நவீன அறிஞர்கள் அகாடியன் எம்பையர் என்று அழைப்பார்கள். இப்ப ஷாமுடைய சந்ததிகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி அசிரியா என்னும் தேசத்தில்தான் இரண்டு மிகப்பெரிய ட்ரிபியூட்ரி, அதாவது இரண்டு மிகப்பெரிய ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்தது. அதில் ஒன்று யூப்ரட்டிஸ், இன்னொன்று டைக்ரட்டிஸ். இந்த இரண்டு ட்ரிபியூட்ரிக்கும் நடுவுல இந்த அசிரியா தேசம் இருந்ததால் அந்த இடத்துல விவசாயம் ரொம்ப செழிப்பா இருந்தது. நவீன அறிஞர்கள் அதனை ஃபெர்டைல் கிரசன்ட் என்று அழைப்பார்கள். அதாவது எந்தவித உரமும் போட வேண்டிய அவசியம் இல்லை, மகசூல் நல்லாவே கொடுக்கும். இப்ப ஹாமுடைய சந்ததியான நம்ரூத் இப்னு கன்னான் அசிரியா தேசத்தின் மீது போர் செய்து அந்த ஒட்டுமொத்த தேசத்தையும் முழுவதுமாக கைப்பற்றி விட்டான். அதற்கு பிறகு நினிவே என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊரை உருவாக்குறாங்க. அந்த இடத்துல என்னென்ன ஃபித்னாலாம் தோன்றுச்சு என்பதை பற்றி 42வது தொடரில் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அந்த வரலாற்றின் இறுதியில அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே மொழியின் அடிப்படையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டிற்கு பிரிஞ்சு போறாங்க. இப்ப ஷினார் தேசத்தை நம்ரூத்துடைய சந்ததிகள் தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ஷினார் தேசத்துல பாபேல், ஏரே, கக்காத், கல்னே 4 ஊர் இருந்தது. அதுல பாபேல் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம்தான் பாபிலோன். அதில் உர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம்தான் ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்திற்கும் ஒரு தலைமை பீடமாக, ஹெட் குவார்டர்ஸாக திகழ்ந்தது. பெல்லூரி சிவிலைசேஷனுக்கு பிறகு முதல் முதல்ல சிலை வழிபாடு தோன்றிய இடம் இந்த இடத்துல தான்.
எப்படி எப்படியெல்லாம் சிலை வழிபாடு தோன்றியது என்பதை பற்றி 42வது தொடரில் நாம் பார்த்தோம். 10 நூற்றாண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட சிலைகள் அங்கே வணங்கப்பட்டு கொண்டிருந்தது என்று செய்திகள் உள்ளது. அங்கே வழிகேடான 2 கொள்கைகள் உள்ளது. அதில் ஒன்று நம்ரூத் உருவாக்கிய கொள்கை. இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசனுக்கு முழுவதுமாக கட்டுப்பட வேண்டும். இது அரசியல் ரீதியான கோட்பாடு. அதாவது கடவுள் சொல்லக்கூடிய சட்டத்தை பின்பற்றக்கூடாது, அரசன் என்ன சொல்றானோ அதுதான் சட்டம் அந்த நாட்டில் இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை எழுப்புனான். கரன்சி சிஸ்டம் முதல் முதல்ல வந்தது இந்த நம்ரூத்துடைய காலத்துல தான். இதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் பிரீஃபாக சொல்கிறேன். இப்போ எக்ஸ்சேஞ்சிங் குட்ஸ் அண்ட் சர்வீஸ் கடவுள் நம்மளை எப்படி பண்ண சொல்லியிருக்காரு? பார்ட்டர் சிஸ்டம், அதாவது தங்கம் கொடுத்தனா ஒரு தங்கம் கொடுத்தா 2 வெள்ளி கொடுப்பாங்க, இந்த மாதிரி. அதே மாதிரி கோதுமை கொடுத்தா அரிசி கொடுக்கறது, வேற பழங்கள் கொடுத்தா பதிலுக்கு அவங்க கோதுமை கொடுக்கறது, இந்த மாதிரி தான். ஸோ என்ன பொருளை நம்ம குட்ஸ் அண்ட் சர்வீஸ்க்கு யூஸ் பண்ணுறோமோ அதற்கு ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூ இருக்கணும், அதாவது உள்ளார்ந்த மதிப்பு. இதற்கு மாற்றமாக எக்ஸ்சேஞ்சிங் சர்வீஸ், அதாவது கரன்சி சிஸ்டம் முதல் முதல்ல கொண்டு வந்தது யாருடைய காலத்துலன்னு சொன்னா, இது முதல் முதல்ல நம்ரூத்துடைய காலத்துல தான் அந்த ஃபித்னா தோன்றுச்சு. இதை மாதிரி ஒரு விஷயங்கள் இல்லை, நிறைய ஃபித்னாக்கள் அந்த ஊர்ல இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராஸ்டியூஷன், ராபரி, ரிபா இது போன்றவற்றையெல்லாம் லீகல் ஆக்குவது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தன் தனி மனித ரீதியாக விபச்சாரம் செய்கிறான், அது தனி மனித ரீதியான பாவம். ஆனால் ஒரு கவர்மெண்ட் அந்த விபச்சாரத்தை லீகல் ஆக்குது, you mean ஹலால் ஆக்குது. இது ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டும் செய்யக்கூடிய பாவம். இப்போ ஒரு தனி மனிதன் விபச்சாரம் செய்யாம இருக்கான், ஆனால் அவன் விபச்சாரத்தை ஹலால் ஆக்குன லீகல் ஆக்குன அந்த கவர்மெண்ட்டுக்கு பையத்து பண்றான். இதுதான் ஒட்டுமொத்த சமுதாய ரீதியான பாவம். இதனை தாருல் ஹர்ப் என்று நாம் அழைக்கலாம். சோ இந்த நம்ரூத் உருவாக்கி வச்சிருக்க அந்த கொள்கை எப்படி இருந்ததுன்னு சொன்னா, கடவுளுடைய கட்டளையை பின்பற்றக்கூடாது, அரசன் என்ன கட்டளையிட்டானோ அது கடவுளுடைய கட்டளைக்கு எதிராக இருந்தாலும் சரி, அந்த அரசனுடைய கட்டளையை தான் பின்பற்ற வேண்டும். இந்த கலாச்சாரத்தை மெசபடோமியன் சிவிலைசேஷனில் சமஷ் என்று அழைப்பார்கள். அதாவது சூரிய கடவுள், சூரிய கொள்கை என்று அழைப்பார்கள். நம்ரூத்துடைய சிம்பிள் என்னன்னு எடுத்துக்கிட்டாலே சூரியனை தான் அடையாளமா காட்டுவாங்க. இன்னொரு கொள்கை என்னவென்றால் இது செமிராமிஸ் உருவாக்கியது. இது ஆன்மீக ரீதியானது. அதாவது மக்கள் அனைவருமே அல்லாஹு தாலாவை விட்டுவிட்டு சிலைகளை வணங்க வேண்டும். அதாவது தாய்சேய் வழிபாடு, பால், மர்தூக் போன்ற வழிகேடுகள் அனைத்துமே இவளுடைய காலகட்டத்தில் தான் தோன்றியது. மெசபடோமியன் சிவிலைசேஷன்ல இந்த கலாச்சாரத்தை சின் என்று அழைப்பார்கள். அதாவது சந்திர கடவுள் செமிராமிஸ் அப்படின்னு சொன்னா சந்திரன் தான் அதனுடைய சிம்பிள். கிட்டத்தட்ட 1000 வருடங்களாக அந்த ஊரில் மக்கள் பிறக்கிறாங்க, மரணிக்கிறாங்க. ஆனால் இந்த இரண்டு கொள்கைகளும் அந்த ஊரில் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருந்தது. இப்ப 10 நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த ஊர்ல அல்லாஹ் தாலா ஒரு நபியை இறக்குறான். அப்போது அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மன்னனுடைய பெயர் நம்ரூத். இந்த நம்ரூத் முதல் முதல்ல அந்த ஆட்சியை உருவாக்குனாம்ல அந்த நம்ரூத் கிடையாது. இது நம்ரூத்துடைய ஜெனரேஷன்ல வந்தவன், இவனுடைய பேரும் நம்ரூத் தான். சில அறிஞர்கள் சொல்றாங்க அப்ப அந்த காலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னனுடைய பேர் hammurabi என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த hammurabi நம்ரூத் ஆட்சி செய்ததற்கு முன்பு ஆட்சி செய்தவன். இந்த ஆட்சி அதிகாரம் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, நம்ரூத்துடைய காலத்தில் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே உயரமான கோட்டையை கட்டி கொண்டிருக்கும் போது அல்லாஹு தாலா அந்த மக்கள் மீது ஒரு அதாபை இறக்குறான். அது என்னன்னு சொன்னா ஒவ்வொரு பாஷையும் ஒவ்வொரு மக்களுக்கு புரியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறான். அந்த செகண்ட் வரைக்குமே ஆட்சி அதிகாரம் அனைத்துமே அகாடியன் எம்பையர் கையில தான் இருந்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததிகள் அனைவருமே அங்கதான் வாழ்ந்து வந்தாங்க. இதன் மூலமாக உலகம் முழுவதையுமே ஆட்சி செய்த ஒரு மன்னனாக நம்ரூத் திகழ்ந்தான். ஒவ்வொரு பாஷையும் மாறி போனதுனால ஒவ்வொரு பிரான்ச் ஆஃப் பீப்புளும் ஒவ்வொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகி போறாங்க. இந்த டிஸ்இன்டகிரேஷன் ஒட்டுமொத்த ஆட்சியுமே விழுவதற்கு ஒரு காரணமா அமையுது. இதற்கு பிறகு அல்லாஹு தாலா ஆது சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பவர் கொடுக்குறான். அதற்கு பிறகு சமுது சமுதாயத்திற்கு மிகப்பெரிய லெவலுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறான். இப்ப இந்த இரண்டு சமுதாயமும், அதாவது ஆது சமுது சமுதாயம் இரண்டுமே அழிந்து போன பிறகு மிடில் ஈஸ்ட் முழுவதுமாக புதிதாக ஒரு எம்பையர் பவருக்கு வராங்க. அது என்ன எம்பையர்னு சொன்னா இதே நம்ரூத் உருவாக்குன அதே அக்காடியன் எம்பையர் தான். இந்த அக்காடியன் எம்பையரை ரிசரக்ஷன், அதாவது ரினசன்ஸ் பண்ணதுல ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணது யாருன்னு சொன்னா அதுதான் இந்த hammurabi. இவனுடைய காலத்துல தான் ப்ரொவின்சஸ் பொலிட்டிக்கல் சிஸ்டம், குறிப்பாக ட்ரேடு, இம்போர்ட், எக்ஸ்போர்ட் இதெல்லாமே அதிகமாச்சு. குறிப்பாக கொலிஜியம் சிஸ்டம், அதாவது அல்லாஹு தாலா சொன்ன சட்டத்திற்கு மாற்றமான சட்டத்தை கொண்டு வந்தது இவன் தான். இதை பற்றி நீங்க அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னா கோட் ஆஃப் hammurabi அப்படிங்கிறது நீங்க நெட்ல அடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த ஹமுராபிக்கு பிறகு ஒருத்தன் ஆட்சி அதிகாரத்துக்கு வாரான். அவனுடைய பேர் உர் நாமு. இவனை இரண்டாவது நம்ரூத் என்றும் அழைக்கலாம். இப்ப மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் அனைத்துமே இவனுடைய கையில தான் இருந்தது. குறிப்பாக இவனுடைய கிரேட் கிராம்ப், அதாவது பாட்டன் நம்ரூத் உருவாக்கிய ஆட்சி அதிகாரம் அனைத்துமே மன்னனுக்கு சொந்தம். அதாவது மக்கள் அனைவருமே அரசியல் விஷயத்துல அரசனுக்கு தான் கட்டுப்பட வேண்டும். அதே போன்று செமிராமிஸ் உருவாக்கிய ஆன்மீகம், அதாவது அல்லாஹு தாலாவை விட்டுவிட்டு சிலைகளை வணங்க வேண்டும். அதாவது பால், மர்தூக்கு, தாய்சேய் வழிபாடு இது போன்ற அனைத்துமே. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த ஆன்மீகம் அரசியல் இரண்டுமே இரண்டாவது நம்ரூத்துடைய கையில தான் இருந்தது. இந்த நம்ரூத்தை பற்றி பார்க்கும்போது முதல் முதல்ல கிரீடம் அணிந்த மன்னன் யாருன்னு சொன்னா அது இந்த நம்ரூத் தான் என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நம்ரூத்துடைய அரண்மனையில குறி சொல்லக்கூடியவர்கள், ஜோசியக்காரர்கள், ஆஸ்ட்ராலஜிஸ்ட் இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு நாள் நம்ரூத் உறங்கி கொண்டிருக்கும் போது, தூங்கி கொண்டிருக்கும் போது ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் சூரியனும் சந்திரனும் அவனுக்கு காட்சி அளிக்கப்படுகிறது. இரண்டுமே ரொம்ப பிரகாசமா இருக்கு. அப்போது திடீரென்று ஒரு சந்திரன் தோன்றி அந்த சூரியனுடைய ஒளியையும் சந்திரனுடைய ஒளியையும் மிகைக்கச் செய்யுது. அதாவது சூரியன் சந்திரன் இரண்டும் கொடுக்கக்கூடிய அந்த ஒளியை விட அந்த நட்சத்திரம் கொடுக்கக்கூடிய ஒளி அதிகமா பிரகாசமா இருக்குது. இந்த கனவு நம்ரூத்திற்கு மிகப்பெரிய லெவலில் அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துது. காரணம் என்னவென்றால் அவருடைய பாட்டன் உருவாக்கிய அந்த தீன், அதாவது மன்னனை கடவுளாக வணங்க வேண்டும், இதற்கு ஒரு அடையாளம் சூரியன். இன்னொன்று ஆன்மீகம் ரீதியானது சிலைகளை வணங்கக்கூடிய அந்த கொள்கை, இதற்கு ஒரு அடையாளம் சிம்பிள் வந்து சந்திரன். இந்த ரெண்டு டாக்மா, அதாவது இந்த ரெண்டு தீனுக்கும் பக்கத்துல புதிதாக ஒரு நட்சத்திரம் தோன்றுது, அது என்ன அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் எழும்புது. அந்த நட்சத்திரம் தோன்றுவது மட்டுமல்லாமல் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் சந்திரன் இரண்டுடைய அந்த ஒளியையுமே மிகைக்க செய்து சர்பாஸ் பண்ணுது. இந்த கனவை கண்டதும் நம்ரூத் தன் அரண்மனையில் இருக்கக்கூடிய ஜோசியக்காரர்கள், குறி சொல்லக்கூடியவர்கள் இவங்களோடு சேர்ந்து ஆலோசித்தான். அதற்கு அந்த ஜோசியக்காரர்கள் அந்த கனவிற்கு விளக்கம் சொல்றாங்க.
நீங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊர்ல, அதாவது அவங்க வாழ்ந்துட்டு இருந்த ஊருடைய பேரு உர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேசத்தில் இந்த வருடத்திலேயே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பெரியவரான பிறகு ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வரும். அந்த சித்தாந்தத்தால் நம்ருத் உருவாக்கிய கொள்கையும் செமிராமிஸ் உருவாக்கிய கொள்கையும் ஒளி இழக்கச் செய்யும். அதாவது இந்த கொள்கையால் மற்ற ரெண்டு கொள்கையுமே அழிஞ்சு போயிரும்னு சொல்றாங்க. இந்த நம்ருத் கண்ட கனவு எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு சொன்னா, அந்த கனவில் வந்த சூரியன் நம்ரூத் உருவாக்கிய, அதாவது இந்த நம்ரூத்துடைய பாட்டனான நம்ரூத் உருவாக்கிய மக்கள் அனைவருமே அரசனுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாவிற்கு கட்டுப்படக்கூடாது, இந்த கொள்கையை ரெப்ரசன்ட் பண்ணுது. அதே போன்று அந்த சந்திரன் எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு சொன்னா, அல்லாஹு தாலாவை விட்டு விட்டு சிலைகளை வணங்குறாங்களா, செமிராமிஸ் கொண்டு வந்தாங்களா, அந்த சந்திர கொள்கையை ரெப்ரசன்ட் பண்ணுது. மூன்றாவதா வந்த நட்சத்திரம் எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு சொன்னா, அந்த நட்சத்திரம் இஸ்லாம் என்னும் தீனை ரெப்ரசன்ட் பண்ணுது. இதை பத்தி இன்னும் தெளிவா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு எடுக்கும் போது நான் இன்ஷால்லா சொல்றேன். ஸோ நட்சத்திரமா இருக்கக்கூடிய, அதாவது இஸ்லாம் என்னும் தீன் வருவதற்கான ஒரு ஆர்ஜின் தான் அங்க பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் நபிமார்கள் தான் எடுத்துக்காட்டு. அந்த நபிமார்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு யாரோ, அல்லாஹு தாலா தான் படைத்த படைப்புகள், அதாவது தான் படைத்த அடிமைகளில் ஒரு அடிமையை தனக்கு நண்பனாக தேர்ந்தெடுத்தது யாரோ. இன்றைக்கு ஜெசீரா முழுவதும், அதாவது மிடில் ஈஸ்ட் முழுவதுமே இஸ்லாம் பரவி இருக்கு. அப்படி பரவி இருப்பதற்கு அடித்தளமிட்டவர் யாரோ, அந்த மனிதரை பற்றி தான் இந்த தொடரில் பார்க்க போகிறோம். அவர்தான் நபிமார்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம்.